சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, மாசித்திங்கள் ஒன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை எட்டாம் தேதி காலை பத்து மணி வரை அனுசம் விண்மீன் நண்பகல் இரண்டு மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து ஆயிரத்தி ஒன்பதாவது திருக்குறள். அன்பு ஒரீ தச்சற்று அறம் நோக்காது ஈட்டிய ஒன்பொருள் கொள்வார் பிறர். மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. அல்லி மலர் மேலையனும் மரபின்னணையானும் சொல்லிப் பரவித் தொடர ஒன்னாச்சோதியூர் கொல்லை வேட கூடி நின்று கும்பிட முல்லை அயலே முறுவல் செய்யும் முதுகுன்றே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. நெருப்புருவத் திருமேனி வெண்ணீற்றானை நினைப்பார்தம் நெஞ்சானை நிறைவானானை தருக்களிய முயலகன் மேல் தாழ்வைத்தானை சலந்தரனை தடிந்தோனை சந்தக்கோ சிந்தை விருப்பவனை விதியானை வெண்ணீற்றானை விளங்கொழியாய் மெய்யாகி மிக்கோர் போற்றும் கருத்தவனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. குலச்சிறை நாயனார், பூசலார் நாயனார், வான்மீகர், கீரண மருதாசல சுவாமிகள், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதி, நாதமுனிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமிகள், முதல் ஞானியார் சுவாமிகள், வரவை மௌனசாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திரு ஒற்றியூர், நீடூர், திருப்புணவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. கண்டமும் கருத்திட்ட பிரானை காணப் பேணும் அவர்க்கு எளியானை தொண்டரைப் பெரிதும் முகப்பானை துன்பமும் துறந்து இன்பு இனியானை பண்டவல் வினைகள் கெடுப்பானை பாகம் மாமதி ஆனவன் தன்னை கெண்டை வாழை கிளர் உணல் நீடூர்க்கென்மையால் பணியாவிடலாமே.
சிவஞான போதம். அவன வள்ளது எனும் அவை மூவினமே இந்தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தெய்வம் எண்பத்தி ஒன்பது. எங்குள புனல் மற்றே இடுதற்கு என்று காலிடைப்படும் அசுத்தம் அங்குடல் குழையும் ஒரு மகன் மலம்புக்கு ஆடவு நாடுமே அதுபோல் பொங்கு பொன் மலபூன் பொதியுது என்று ஒழிப்பல் என அருவருத்து உடல் பொறுக்கும் துங்கமாதவர்க்கு எங்ஙனம் மடவார் தோயவும் நேயமுள் தோன்றும். பதிற்று பத்தந்தாதி. நினைப்பும் மறப்பும் மற்று உனையே நெகிழ்ந்து போற்றி தமிழ்ப்பாவால் அனைவரும் சென்று அரிச்சித்து அன்பால் உருகி மலர் மாலை புனைந்து போற்றும் பழமை நெறி பொருந்த நாளும் திருக்கோயில் தனைச் சூழ்ந்து என்றும் எத்துதற்கு சாந்தலிங்கர் தாழ்பணிவோமே என ஓதித் துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.